கௌதம புத்தர் சொல்வார், சுகமும் அங்கே இருக்கிறது, பரவசமும் அங்கே இருக்கிறது. சுகத்தை கடந்து பரவசத்தை எடுத்துக்கொள். சுகம், மகிழ்ச்சி, ஆனந்தம், பரவசம், இந்த நான்கு வார்த்தைகளும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும், ஆழ்ந்து யோசிக்கப்பட வேண்டும். முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை சுகம். சுகம் உடல் சார்ந்தது. உடல் உன்னுடைய வெளிப்பக்கம், உன் மேற்பகுதி, அது உன்னுடைய மையம் இல்லை. மேல்மட்டத்தில் வாழ்வது என்பது உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களின் கருணையில் வாழ்வதாகும். சுகங்களை தேடும் மனிதன் விபத்துகளின் கருணையில் வாழ்கிறான். சுகம் பிறரை சார்ந்தே இருக்கிறது. நீ ஒரு ஆணை நேசிக்கிறாய் என்றால் நீ அவன் இல்லாத பொழுது மகிழ்ச்சியற்றும் ஏக்கத்திலும் சோகமாகவும் இருக்கிறாய். நீ அவனோடு ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி கொண்டாய் என்றே பொருள். நீ ஒரு சிறையை உருவாக்கி கொண்டாய். நீ இப்பொழுது சுதந்திரமாக இல்லை. நீ பணத்தையும் சக்தியையும் தேடுபவன் என்றால் பிறகு நீ பணத்தையும் சக்தியையும் சார்ந்தவன் ஆகிவிடுகிறாய். எந்த மனிதன் பணத்தை சேர்த்து கொண்டே போகிறானோ அப்படி மேலும் மேலும் பணத்தை சேர்த்து கொண்டே போவதில் சுகமடைந்தால் பிறகு அவன் மேலும் மேலும் துன்பம் அடைகிறான். சுகம் மேலோட்டமானது. உணவு சுகம் என்றால் அங்கே மகிழ்ச்சியடைய என்ன இருக்கிறது? வெறும் சுவை மட்டுமே, ஒரு கணத்துக்கு மட்டுமே. உணவு உன்னுடைய நாக்கில் உள்ள சுவை மொட்டுக்கள் வழியாக நகரும் பொழுது நீ ஒரு உணர்ச்சியை உணர்கிறாய். நீ அதை சுகமென்று அர்த்தமாக்கிக் கொள்கிறாய். இன்று அது சுகம் போல தெரியும், நாளை அது சுகமாக தெரியாது. நீ தினமும் தொடர்ந்து அதே உணவை உட்கொண்டால் உன்னுடைய சுவை மொட்டுக்கள் அதற்கு உணர்வற்றதாய் போய்விடும். சீக்கிரமே நீ அதன் மீது சலிப்படைந்து விடுவாய். மாச்சியவெல்லி என்பவர் சுகத்தை தேடுபவர்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார். தற்காத்து கொள்ள சிறந்த வழி தாக்குவதுதான். எப்பொழுதும் பிறர் உன்னை தாக்க காத்திருக்காதே. பிறர் உன்னை தாக்குவதற்கு முன்னரே நீ அவர்களை தாக்கிவிடு. இது மிகவும் விசித்திரமானது. மக்களுக்கு இயேசுவை தெரியும், புத்தரை பற்றி தெரியும், முகமதுவை பற்றி தெரியும். ஆனால் யாரும் அவர்களை பின்பற்றவில்லை. மக்களுக்கு மாச்சியவெல்லியை பற்றி அவ்வளவாக ஒன்றும் தெரியாது. ஆனால் அவர்கள் அவரை பின்பற்றுகிறார்கள். உன்னுடைய மொத்த சமுதாயமே அவரின் கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டதுதான். இந்த மொத்த அரசியல் விளையாட்டே மொத்தமாய் இதை பின்பற்றியதுதான். பிறர் எதையாவது உன்னிடமிருந்து பறித்து கொள்வதற்கு முன் நீ அவர்களிடமிருந்து எதையாவது பறித்துவிடு. எப்பொழுதும் பாதுகாத்தபடி இரு. இயற்கையிலேயே நீ எப்பொழுதும் பாதுகாப்பு உணர்வோடு இருந்தால் நீ இறுக்கமடைவாய், பதற்றப்படுவாய், கவலை கொள்வாய். எல்லோருமே உனக்கு எதிரானவர்களாகவும் நீ எல்லோருக்கும் எதிரானவனாகவும் ஆகிவிடுவாய். எனவே சுகம் வாழ்வின் இலக்கு அல்ல, அப்படி இருக்கவும் முடியாது.